ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது யூடியூப் சேனல் பார்த்து நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, அதற்கு தீர்வு என்னன்னு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது மிஸ்டர் செந்தில் அப்படிங்கிறவர். ட்ரை ஐ, கண் வந்து அடிக்கடி இந்த மாதிரி ட்ரை ஆயிடுது, இதற்கு யோகத்தில் எளிமையான ஒரு தீர்வு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொதுவாகவே நம்முடைய லிவர் நல்லா இயங்கினா தான் கண்கள் நன்றாக இருக்கும். இப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய காலகட்டத்தில் எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருக்குது, பல மணி நேரம் தொடர்ந்து பார்க்குறோம். அப்போ தொடர்ந்து அது அளவுக்கு அதிகமாக நம்ம செல்ஃபோன் யூஸ் பண்ணும் பொழுதும் லிவருக்கு சக்தி ஓட்டம் குறையும். தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை அவாய்ட் பண்ணிடணும். இது ஒன்று. இரவு நல்லா ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். அந்த நிதிரை தூக்கம் இல்லாத சமயத்தில் கண்களுக்கு பாதிப்பு ஏற்படும். நல்லா நன்றாக ஆழ்ந்த நிதிரை ஒரு நாலு நாட்கள் இல்லை அப்படின்னாலே லிவருக்கு சக்தி ஓட்டம் குறைஞ்சிரும், கண் எரிச்சல் ஏற்படும், கண் ட்ரையாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எடுக்கக்கூடிய உணவு முறைகள், நம்ம எடுக்கக்கூடிய உணவு சாத்வீகமாக இல்லை அப்படின்னா அதுலேயும் நமக்கு லிவருக்கு சக்தி ஓட்டம் குறையும். இப்போ லேப்டாப்பில் பார்த்து நிறைய பேர் இப்போ ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பன்னெண்டு மணி நேரம் பதினெட்டு மணி நேரங்களும் ஒர்க் பண்ணுறாங்க. அவர்களுக்கும் அந்த லிவருக்கு சக்தி ஓட்டம் குறையும். இப்போ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணுறட்டு நாம் இப்படி வேறு வழியே இல்லை சார், நான் அந்த மாதிரி தான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னாலும் கூட நீங்கள் இன்றைக்கி கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த முத்திரைகளை எடுத்துக்கோங்க, அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக அந்த கண் ஐ ட்ரை ஆகிறது ஆட்டோமேட்டிக்காக கிராஜுவலாக நீங்கிரும். கிட்ட பார்வை தூர பார்வையும் நீங்கிரும். டெய்லி கேரட், பச்சை கேரட் ரெண்டு கேரட் சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. முருங்கைக்கீரை வாரத்தில் இரண்டு நாட்கள் எடுத்துக்கோங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை வாரத்தில் இரண்டு நாட்கள் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது தான். இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ், என்ன ஃப்ரூட்ஸ்னாலும் உங்களுக்கு இப்போ என்ன கிடைக்குதோ அந்த மாதிரி பழ வகைகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு அதிகமாக அளவுக்கு அதிகமாக சாப்பிடாதாங்க. ஏழரை மணிக்குள்ளே அரைவேறு சாப்பாடு, கால்வேறு வாட்டர், கால்வேறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கட்டும். இந்த மாதிரி அமைத்து கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை எடுத்துக்கோங்க. நிச்சயமாக அந்த கண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் வருண முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்தோன்னு இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மீதி மூன்று விரல் தரையினுக்கு வச்சுக்கோங்க. அதில் ஒரு லேசாக ஒரு அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல், பெருவிரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். மற்றொரு மனம் நம்ம லிவருக்கு நல்ல ஒரு சக்தி கிடைக்கின்றது. கண் நரம்புகள் அனைத்திற்கும் நல்ல பிராணாற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கருட முத்திரை பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். கண் நரம்புகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் இந்த முத்திரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சமித்து முத்திரைன்னு பண்ண போகிறாங்க. இது ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரலில் இணைக்கிறாங்க. முதல்ல இடது கை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இடது கை வந்து பிரதி முத்திரை வச்சுக்கோங்க. வலது கை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. கை விரல் அமைப்பை பொறுமையாக கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு சில முத்திரைகளை தான் ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரலை இணைப்போம். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதே முத்திரையை வஜ்ராசனத்தில் பண்ண போகிறாங்க. பொறுமையாக கால்களை நீட்டி வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனம் போட முடியாதவர்கள் சுகாசனத்திலே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு கால்களை சேர்த்து வச்சுக்கோங்க, கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. கண்களை திறந்து கொள்ளுங்கள். முதல் முத்திரை வருண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். உங்களது ஆழ்மனதில் லிவருக்கு நல்ல சக்தி கிடைத்து கொண்டிருக்கின்றது. கண் நரம்புகள் இந்த முதிரையின் மூலமாக நன்றாக இயங்குகின்றன. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இந்த முத்திரை செய்யும் பொழுதும் உங்களது உணர்வு லிவருக்கு நல்ல ஒரு சக்தி கிடைக்கின்றது. கண் நரம்புகள் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கருட முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். கண் நரம்புகளுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சமித்து முத்திரை பண்ண போகிறாங்க. ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரலில் இணைக்க போகிறாங்க. இடது கை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க, மோதிர விரல். வலது கை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. புஜங்காசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பண்ண போகிறாங்க. முதல்ல சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. இப்போ அப்படி குப்புறப்படுத்தி செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். ரெண்டு கால் பின்னாடி சேர்த்து வச்சுக்கோங்க. கை ஜஸ்ட் கிட்ட வச்சுருக்காங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. மூச்சோட்டத்தை சரி செய்து கொள்ளுங்கள். இப்போ கையை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு மெதுவாக மூச்சு உள்ளெழுத்திட்டு ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே relax. Five second normal breathing. கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்திட்டே மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். கண் நல்லா மேலே பாருங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே relax. Five second normal breathing. பின்னாடி ரெண்டு கால் சேர்த்து வச்சுருக்காங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கண் மேலே பாருங்கள். One two three four five six seven eight nine ten. Breathe out பண்ணிகிட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புங்க. பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
இப்போ உங்கள் உணர்வு அப்படியே நெற்றி புருவ மையம், ஆக்ஞை சக்கரம், நல்ல பிராணாற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இப்போ அப்படியே பிராணமுத்திரை வச்சுக்கோங்க. மோதிர விரல், சுண்டு விரல், ரெண்டு மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. லிவருக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். கண் நரம்புகளுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்கள் உணர்வு அப்படியே ஆக்ஞை சக்கரம், நெற்றிப்புற மையத்தில் ஒரு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சி எல்லோருக்குமே உகந்த பயிற்சி. இந்த மாதிரி ட்ரை ஐ உள்ளவங்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கும். மற்றவர்கள், அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், தொடர்ந்து லேப்டாப்லேயே ஒர்க் பண்ணுறவங்க, ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்கின்றவர்கள், அவர்கள் அனைவருமே இந்த பயிற்சியை அழகாக எடுத்துக்கோங்க. காலையில் ஒருக்க, மாலையில் ஒருக்க தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நேரம் கிடைத்தால் மதியமும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கொண்டு விடைவிடாமல் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக அந்த ட்ரை ஐ வரக்கூடியது நிச்சயமாக நீக்கப்படும். லிவருக்கு நல்ல சக்தி கிடைக்கும். அதே மாதிரி உணவிலும் அந்த கேரட்டு முருங்கைக்கீரை உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் நிறைய நபர்கள் கேட்ட கேள்விகள் அதற்குரிய தீர்வோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.